அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் பார்க்கிற கோயில் ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில். இந்த கோயில் ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்கு. இங்கே இறைவன் ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாளா பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். இந்த கோயில் எப்படி உருவானது அப்படின்னா, புல்லவர் காலவர் கண்ணவர் அப்படிங்கிற மேற்கொண்ட தவத்தின் பயனா இறைவன் முதல்ல அரச மரமாக தோன்றியிருக்கிறார். அதற்கு பிறகு அவங்களுடைய விருப்பத்திற்கு இணங்க சக்கரங்களுடன் அவர் ஆதி ஜெகநாதர் பெருமாளா காட்சி கொடுக்கிறார். இப்பவும் கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஒரு ஒரு கோயிலுக்கும் ஒரு ஒரு தனி சிறப்பு இருக்கும். இந்த கோயிலோட தனி சிறப்பு அல்லது இந்த கோயிலோட பெருமை என்னன்னா, தசரதர் ராமருடைய தந்தை, அவர் குழந்தை பேரு வேண்டி இந்த கோயிலுக்கு வந்து கரியாகி யாகம் அப்படின்னு ஒரு யாகத்தை மேற்கொண்டதுக்கு அப்புறமா தான் அவருக்கு ராமர், லட்சுமணன், பரதன், சத்ருகனன் அப்படின்னு 4 ஆண் குழந்தைகள் பிறந்த பெருமாளே அவருக்கு மகனா பிறந்திருக்காரு. அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த கோயில் தான் இந்த ஆதி ஜெகநாதர் பெருமாள் கோயில். ஆதி ஜெகநாதர் பெருமாள் கோயிலில் பெருமாள் 3 விதமாக காட்சி கொடுக்கிறார். ஆதி ஜெகநாதராகவும், தர்ப்ப சயன ராமராகவும், ஸ்ரீ சந்தான கோபாலகிருஷ்ணராகவும் பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இந்த கோயில் பல்வேறு விதங்களில் பக்தர்களுக்கு பல சிறப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்கு. அப்படி இங்க இருக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா, பொதுவாக சிவாலயங்கள் தான் குரு பகவானுக்கு உகந்த ஒரு கோயிலாக பார்க்கப்படும் அல்லது அமையும். ஆனால் இந்த ஒரு வைணவ கோயில் குரு பகவானுக்கு ரொம்ப நெருங்கிய அல்லது தொடர்பு பெற்ற ஒரு கோயிலாக இருக்கு. அது என்னென்ன எப்படி எப்படின்னு பார்க்கலாம். இந்த பெருமாள் கோயிலில் வந்து தசரதர் யாகம் மேற்கொண்டு வேண்டுதல் பண்ணதுக்கு அப்புறமா தான் அவருக்கு ஆண் குழந்தைகள் அல்லது குழந்தை பேர் உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே தல விருட்சமாக இருக்கக்கூடியது அரச மரம். அரச மரமே குருவின் காரகத்துவ மரம் தான். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நாகர் சிலைகளுக்கு மஞ்சள் கொண்டு அவங்க அபிஷேகம் பண்ணுறாங்க அல்லது மஞ்சள் பொடிகளை தூவி வேண்டுதல் பண்ணுறாங்க. மஞ்சள் அப்படிங்கிறதும் குருவின் காரகத்துவம் தான். இங்கே இருக்கிற ஆதி ஜெகநாதர் பெருமாள் கோயிலுக்கு நேர அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கருடர் அவருக்கு தனியாக ஒரு சன்னதியே இருக்கும். கருடர் அவருடைய இயல்பு விஷயங்களும் குருவின் இயல்பு விஷயங்களும் ஒன்றா தான் இருக்கும். குருவின் பிரகஸ்பதியோட அதி தேவதை அல்லது தேவதை கருடர் தான். குருவினுடைய சிறப்பான விஷயங்கள்ல பல இது இருந்தாலும் குருவின் பாதம் ரொம்ப சிறப்பானது. அப்படி குருவின் பாதம் சிறப்பு பெறும் பொழுது இந்த கோயில்லையும் பாதம், இறைவனோட பாதத்துக்கு தனியாக ஒரு சன்னதி இருக்கு. அந்த பாத சன்னதியிலையும் பக்தர்கள் வழிபட்டு தங்களோட வேண்டுதலை வைக்கிறாங்க. இந்த கோயிலில் தசரதர் அவரோட வேண்டுதலை வச்சது மாதிரியே இன்னைக்கும் பக்தர்கள் அந்த அரச மரத்தில் தொட்டில் கட்டி தங்களுடைய குழந்தை பேருக்கான வேண்டுதலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கான பரிகார நிவர்த்திகளும் அவங்க வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லாமே இந்த கோயிலில் வேறு வேறு சில விசேஷங்க. இந்த கோயிலில் மற்றொரு சிறப்புன்னா, இந்த கோயிலோட வாசல்லையே ஒரு பெரிய தெப்பம் இருக்கு. அங்கே மீன்கள் நிறைய இருக்கு. அந்த மீன்களுக்கு உணவளிக்கிறது மூலமா பக்தர்கள் தங்களுடைய கர்ம வினையை போக்கிக்கிறாங்க. அதுதான் இந்த கோயிலோட இன்னொரு சிறப்பு. இந்த கோயிலுக்கு வெளியில ஒரு தனி சன்னதி இருக்கு. கோயிலோட பிரகாரத்துக்கு சுற்றுச்சுவருக்கு வெளியிலேயே இருக்கு. ஸ்ரீ கருடர் மண்டபம் அப்படின்னு சொல்லி ஒரு மண்டபம் கோயிலோட வெளிப்புறத்தில் நீங்கள் பார்க்கலாம். அங்கேயும் பக்தர்கள் அவங்களோட வேண்டுதலை வைக்கிறாங்க, தனியாக பிரார்த்தனையும் பண்ணுறாங்க. அது இந்த கோயிலுடைய கூடுதல் சிறப்பு. இந்த ஆதி ஜெகநாதர் பெருமாள் கோயிலில் பண்டைய கால ஓவியங்கள் இப்போ சமீபத்தில் உருவாக்கப்பட்டது இல்லாமல் அப்போவே உருவாக்கப்பட்ட பல கோயில்கள் கோயிலுடைய சுவர்களில் வரையப்பட்டிருக்கிறதுக்கு பார்க்கலாம். அது இந்த கோயிலுடைய மிக சிறப்பான ஒரு அமைப்பை கொடுக்குது. ஆதி ஜெகநாதர் பெருமாள் கோயிலில் மகாவிஷ்ணுவுடைய அவதாரங்கள் பல விஷயங்களை ஓவியமாக தீட்டி வச்சிருக்கிறாங்க. அது இன்னும் சிறப்பாக அந்த கோயிலில் பக்தர்களால் காணப்படுது. அதனால் இந்த வீடியோ பார்க்க நண்பர்கள் அல்லது தெரிஞ்சவங்க யாராவது இருக்கிறீங்க அப்படின்னா, இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுடைய ஜாதகங்களில் குருவின் காரகத்துவம் வீக்காக இருந்தாலோ அல்லது குரு கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தாலோ குரு தொடர்பு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் சிக்கல்கள் இருந்தாலோ இந்த கோயிலுக்கு அருகில் இருக்கிறீங்கன்னா ஸ்ரீ ஆதி ஜெகநாத பெருமாள் கோயில் போங்க, உங்களோட வேண்டுதலை வைங்க. இறைவனுடைய நல்லாசிகள் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. வேறொரு வீடியோவில்.